Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினைந்து. தீமை என்ற மௌனம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி மிக கெடுதலான சில மந்திரங்களை தன் யூகத்தினால் கண்டறிந்தான். அவற்றை பயன்படுத்தினால் கெடுதல்தானே ஏற்படும் என்று அவனுடைய சக மந்திரவாதிகள் நால்வரை வினவிய போது அவர்கள் மௌனம் காத்தனர். ஒரு பெரும் போர் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அதில் அந்த மந்திரங்களைக் கொண்டு அவன் ஜெயிக்கப் போவதாக அவர்களிடத்தில் கூறினான். மந்திரவாதிகள் கடைபிடிக்க வேண்டிய அறங்களை பற்றிய ஒரு புத்தகத்தை தான் இயற்றியதாகவும் அந்த முழு புத்தகத்தை பலமுறை படித்தும் மிக கெடுதலான அந்த மந்திரங்களை பயன்படுத்தலாமா வேண்டாமா என்று தன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அந்த நான்கு மந்திரவாதிகளிடத்தும் பதிலுக்காக மன்றாடினான். அவர்கள் நால்வரும் மௌனம் காத்தனர். ஆகவே வேறு வழியின்றி அந்த மந்திரங்களை பரிசோதித்துப் பார்த்தான் மந்திரவாதி. பெரும் நாசம், உயிரிழப்பு என அற்றம் பலவும் ஏற்பட்டன. மந்திரவாதி தன் பாவங்களுக்கு பொறுப்பேற்பவனாக இல்லாமல் அதிபதியாக மாறினான். அந்த மந்திரங்களை பற்றி அறிந்திருந்தும் அமைதி காத்தமையால் அந்த நால்வரையும் கிளிகளாக மாற்றி தன்னை கொன்று தன் சக்திகளையெல்லாம் அடைவது எப்படி என்று வழியை அவற்றுக்குச் சொல்லிக் கொடுத்து நான்கு திசைகளிலும் திசைக்கொன்றாக அவற்றை பறக்கவிட்டான். பின்பு தன் உயிரை ஒரு சிங்கத்தில் அடைத்து ஒரு முக்கோணத்தீவில் முடிவில்லாத குகையில் அமர்த்திவிட்டான். அங்கு அந்த சிங்கம் தீவு அதிர கர்ஜித்துக் கொண்டிருந்தது. அதன் கண்ணிற்கு ஒரு நிறமும் அதன் நாவிற்கு ஒரு சுவையும் அதன் நாசிக்கு ஒரு மணமும் மட்டும் தெரியாது. அந்த சிங்கத்தை கொன்றால் இந்த உலகத்திலேயே பலசாலியாக கொல்பவர் மாறிவிடுவார் என்று கிளிகள் கதையை முடித்தன. அவைகள் மனம் மட்டும் ஆழ்ந்த மௌனத்தில் இருந்தது. சிங்கம் கொல்லப்பட்ட அன்று அவைகள் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி மந்திரவாதிகளாகின. அன்றே ஒருவன் சில மந்திரங்களை தான் யூகித்து விட்டதாகவும் அவைகள் கெடுதலானவைதானே என்றும் அவர்களை விசாரித்தான். அதுவரை நடந்த முழு கதையையும் அவனுக்கு அவர்கள் கூறினார்கள். ஏனோ அதை அவன் மௌனம் என்று புரிந்து கொண்டான். அந்த கதையை அவர்கள் எத்தனை முறை கூறினாலும் இன்னொரு மந்திரவாதி வந்தான். அவனும் அந்த மந்திரங்களை பயன்படுத்தினான். அவர்களை கிளிகளாக மாற்றினான். தன் உயிரை ஒரு சிங்கத்தில் அடைத்தான். அந்த சிங்கத்தை இன்னொரு மந்திரவாதி கொன்றான். அது சாவதற்கு முன்னர் அந்த மந்திரங்களை கொன்றவனுக்கு போதித்து அவனை உலகிலேயே சக்திசாலியாக மாற்றியது. யார் தடுத்தாலும் எதை கூறி அவனுக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் அந்த மந்திரங்களை பயன்படுத்தாமல் அந்த மந்திரவாதி இருக்கப் போவதில்லை. அதன் நாசத்தின் பழியை ஏதோ ஒரு நான்கு மந்திரவாதிகளின் மீது போட்டு அவர்களை திசைக்கொன்றாக தனது கதையை பரப்ப அனுப்பாமல் இருக்கப் போவதும் இல்லை. அவனது உயிர் அடைக்கப்பட்ட சிங்கம் கொல்லப்பட்டவுடன் அத்தியாயம் பதினைந்து நிறைவடைந்தது.